Hi hello friends, welcome back to our YouTube channel Udumalai couples. So நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம எப்போ ரெகுலராக சொல்கிறதா, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ரெகுலர் வீடியோ வந்து இன்றைக்கி உங்களுக்கு, சாரி என்ன பேசுகிறேன்,
இந்த வீடியோ நம்ம போடக்கூடிய ரெகுலர் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்னைக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டேங்க. எங்கே போகிறோம் அப்படின்னா திருப்பூர் போகிறோம்.
ஆமாம், எங்கள் அக்கா வீட்டுக்காரரோட அண்ணன் வந்து புதுசாக இன்றைக்கி திருப்பூரில் வீடு கட்டியிருக்காங்க. ஸோ அந்த வீட்டோட கிரகப்பிரவேசத்துக்கு வந்து நம்ம கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து வீடியோ பண்ணுறது அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அங்கே போய் வீடியோ எடுத்தோம்னா எல்லாருமே ஏன் எங்களை எடு எங்களை எடு அப்படின்ட்டு எல்லாருமே உள்ளே வந்துடுவாங்க. ஸோ அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கலகலப்பாக இருக்க போகுது இல்லையா?
ம்
ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
சரி, நம்மளுக்கு கிளம்பலாமா? ஏன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து டூ வீலரில் தான் போகிறோம். ஸோ நேற்றுலேருந்து இங்கே எல்லாம் கொஞ்சம் மழையாக இருக்குது. உங்கள் ஏரியாவில் மழை பெய்யுதா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உனக்கு வீடியோ எடுக்கணுமா?
நீ டான்ஸ் ஆடு தங்கம்.
ம்
மித்ரக்குட்டி கண்ணு கூசுதா?
ம்
ம் சரி, ஒரு டான்ஸ் ஆடிறேன். ட்ரெஸ் வேற இன்னைக்கு அழகா இருக்கு, அப்பதான் நீ வீடியோல தெரிவ. ம் ஆ ஆடு.
சரி,
என்ன பாட்டு உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
எல்லா பாட்டும் பிடிக்கும்.
மோனிகா, இப்ப அதானே ட்ரெண்டு.
ஆமா.
ஆ ஆட தெரியுமா?
ம் அது என்னோட தங்கச்சிக்கு பிடிக்கும்.
தங்கச்சிக்கும் பிடிக்குமா? எங்க இருக்காவ?
ம் அவ பீடமேட்ல இருந்து இன்னைக்கு வரா.
ஓ சரி சரி. உங்க ஊர் என்ன ஊரு சொன்ன சொல்லிடுறா உங்களுக்கு.
சமத்தூர்.
ஆஹா, கோயம்புத்தூர்ல எந்த ஊரு? இப்பதான் அம்மா சொன்னாங்க சரவணம்பட்டின்னு.
ம் ஆ, சரவணப்பட்டி.
பரவாயில்ல, இப்ப கரெக்டா சொல்றடா.
சரவணம்பட்டி.
அப்பலாம் சமரம்பட்டின்னு என்னமோ சொன்ன.
அதே பொள்ளாச்சி ஞாபகத்திலேயே சொல்லிருச்சு அவங்க ஆத்தா ஊர்.
ஏன் தங்கம் பொள்ளாச்சி இல்லைங்க?
ஆ
பொள்ளாச்சியில வந்து பொள்ளாச்சின்னா
ம் என்னோட ரீல்ஸ் தான் வந்து இவ அதிகமா பாப்பாளாமா.
தெரியல அது மட்டும்.
ஆ என்னோட ரீல்ஸ் இல்லாம மேடம் வந்து தூங்க மாட்டாங்களாமா. அவங்க அம்மா ஒரே கம்ப்ளைண்ட்.
ஆமாம், பூச்சாண்டி பூச்சாண்டி கிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்லி காட்டி சாப்பாடு விட்டுவாங்க.
ஏன் தங்கம் அப்படியே தங்கம்?
ஆ
அப்ப அப்ப
சரி, உனக்கு பெரியம்மா பிடிக்குமா என்னன்னு சொல்லு. சித்தி சித்தி தான் ஆகுது.
ம்
ஆ சித்தி உனக்கு பிடிக்குமா ரொம்ப?
ம் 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 இன்னும் அப்புறம் எனக்கு நாலு சித்தி இருக்காங்க.
ம் சரி, நீ என் கூட வந்துடுறியா? ஆ ஆ யார் யாரு
சரி, மூணு சித்தின்னு நினைக்கிறேன். ஆமா, மூணு.
யார் யாரு?
நீங்களா, அப்புறம் இன்னொரு சித்தி அங்கிருந்து வராங்களா, அப்புறம் வந்து இங்க ஒரு சித்தி இருக்காங்கல்ல, ஸ்ரீஜா சித்தி.
ஆ எங்க வர்றாங்க? ஆ ஸ்ரீஜா சித்தியா?
ம்
அப்படியா? மூணு சித்தி.
ஸ்ரீஜாக்கு அதுவும் சித்தி ஆயிட்டாங்களா?
ம் ரெண்டு ஸ்ரீஜா சித்தி இருக்காங்க இதுல. இந்தா.
அப்படியா? ஓ, இதுல இருக்காங்களாமா. இதுல வந்து ரெண்டு ஸ்ரீஜா சித்தி இருக்காங்களாமா. ஆ சரி, சாப்பிட்டியா நீ?
ம் ஆ
சரி, நம்மளும் போய் சாப்பிடலாமா? பாரு டைம் பாரு எவ்வளவு, எட்டரை ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட்டுட்டீங்க. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
இன்னைக்கு பூரி, கேசரி, அப்புறம் வடை.
ம் ஆ நீ என்ன சாப்பிட்ட?
நானா உப்பாத்தம் சாப்பிட்டேன்.
என்னது?
உப்பாத்தம் உப்பாத்தம்.
ஊத்தாப்பம் உப்பாத்தம் சாப்பிட்டியா?
இங்க இன்னொரு தடவை சொல்லு.
சொல்லு தங்கம்.
உப்பாத்தோ உப்பாத்தோ.
என்னம்மா?
உப்பாத்தான் சாப்பிட்டியா?
சரி, நீ அங்க கேமரா பாருடி சொத்து, அப்பதான் நீ தெரிவ.
நிறைய சாப்பிட்டியா?
ஆ ம்
நிறைய சாப்பிட்டியா? ம், அதெல்லாம்
என்னடான்னு நான் யோசிக்கிறேன்.
அப்பப்ப நீங்க டான்ஸ் ஆடுவீங்கல்ல, அது கொஞ்சம் காமெடியா இருக்கும்.
ஆமா, டான்ஸ் ஆடுறது உனக்கு காமெடியா இருக்கா? ஐயோ, இப்படி சொல்லிட்டாளே.
அது அதனால தான் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
அப்படியா? அப்ப என்னோட காமெடி ரீல்ஸ் எல்லாம் பாப்பியா?
பார்ப்பனே.
எது உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லு பாக்கலாம்.
அதில் நீங்கள் ரெண்டு தென்னை மரம் இங்கே இருக்கும், இங்கே வந்து டிச் இருக்கும்.
ஆ
நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து
சரி, இதுக்கு மேல நீ எதுவும் பேசாத, போதும், வா போலாம்.
Total damage.
Total damage பண்ணி விட்றாளே. போங்கப்பா.
பாப்பா, இங்க என்ன ஃபங்க்ஷன் நடக்குது?
புனி ஜெவினி நடக்குது.
ஆ,
புனி ஜெவினி
என்னம்மா, என்ன ஃபங்க்ஷன்மா?
புண்ணியர்ச்சனையா?
புனி ஜெவினி
சரி சரி.
எல்லாம் கேட்டுக்குங்க. புண்ணியர்ச்சனைக்கு வந்து இனிமேல் வந்து புனி ஜெவனி. இவ கூட நல்ல என்டர்டைன்மெண்ட் இல்லையா? இப்ப இவ்வளவு நேரம் உன்னை என்ன பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா? யூடியூபுக்கு வீடியோ எடுத்துட்டு இருந்தோம்.
என்ன சாப்பிட்டாங்கன்னு சொல்லிடுறேன். உப்பாத்தா.
ஆ, என்ன சாப்பிட்ட? இன்னொரு தடவை சொல்லிடு, என்ன சாப்பிட்ட?
ஊப்பாத்தோ.
ஜெகிட்டா அவ எப்படான்னு வெயிட் பண்ணிருக்காதான்.
ஜெமினி. ஜெமினி. சாப்பிட்டியா? போட்டோ எடுத்து முடிச்சாச்சு.
அந்த கேம் பாத்துக்கலாம்.
ஹவுஸ் ஓனர் வீட்லயே இருக்க வைக்கிறீங்க.
அப்படி வீடு கட்டி போக முடியலன்னா
ஆமா, நீ சொல்லணுமல்ல, நானும் பெருசாயிட்டே வரேன்.
குட்டி பப்பி குட்டி பப்பில வாங்கலாம்ல.
ஆமா, நீ சொல்லு அம்மாட்ட.
அம்மா
என்னைக்கு எடுத்துறாதீங்க. சரி, எடுத்து செஞ்சுக்கலாம், கட்டிக்கலாம்.
அப்பதான் பப்பி வாங்க முடியும்.
அவ ஒவ்வொரு பெட்ஸா கேப்பா.
ஏ சாமி.
ஹவுஸ் ஓனர் வீடு நம்ம கட்டக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருப்பேன்.
ம். ஆ ஆ.
சொந்த வீடா இருந்தா வைக்கலாம்ல கேப்பா.
இப்பதான் ஒரே ஒரு வீடு காலி பண்ணிருக்கு.
அப்படியா?
ரெண்டு வீடு காலி பண்ணியாச்சு.
சரி தங்கம், நான் உங்க வீட்டுக்கு வரட்டா? என்ன கூட்டிட்டு போறியா?
ஆ ஆ ஆ
நீ கூட்டிட்டு போறியா? போயிட்டு நம்ம நிறைய ரீல்ஸ் வீடியோ எடுக்கலாம், யூடியூப் எடுக்கலாம்.
ஆனா நானு ட்ரெஸ் கொடுத்துருக்கீங்களா?
ஆ. ஐயோ இல்லையே,
அப்புறம் எங்க அப்பா ட்ரெஸ் நைட்டில போட்டுருவேன்.
ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. புண்ணியஜன வீட்டுக்கு போயிட்டு நிறைய கிளிப்பிங்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நாங்களும் பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஃபேமிலியை பார்க்கும்போது அவங்க கூட பேசுறதுக்கே நம்மளுக்கு டைம் சரியாக போனதுனால வீடியோ எதுவுமே எடுக்கவே இல்லை. அப்புறம் ஜெகனுக்கும் வந்து வேலைக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால வேக வேகமாக கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு ரொம்ப நம்புகிறேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.